அம்பாறை பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவில் மகன் வழங்கிய தகவலின் அடிப்படையில் தந்தையொருவரிடமிருந்து T56 ரக துப்பாக்கி வீடு ஒன்றிலிருந்து மீட்கப்பட்ட விடயம் தொடர்பில் பல்வேறு பாதுகாப்பு தர பிரிவு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவில் உள்ள புறநகர் பகுதி வீடு ஒன்றில் குசன் கதிரையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த T56 ரக துப்பாக்கி, 2 மகசின்கள் என்பன இவ்வாறு மீட்கப்பட்டிருந்தன. கொழும்பிலிருந்து வருகை தந்த போலீஸ் குழு ஒன்று கடந்த சனிக்கிழமை மாலை குறித்த துப்பாக்கியை மீட்டு எடுத்து சென்றிருப்பதாக நேரில் கண்டவர்கள் தெரிவித்துள்ள அதே நேரம் மீட்கப்பட்ட துப்பாக்கி ஏதாவது குற்ற செயலுக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளதா அல்லது கடந்த காலங்களில் அப்பகுதியில் இயங்கிய ஆயுத குழுக்களிடமிருந்து கொள்வனவு செய்யப்பட்டதா என மேலதிக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சட்டவிரோதமாக தனது தந்தை இவ்வாறு ஆயுதத்தை மறைத்து வைத்திருந்ததை மகன் அறிந்து அத்துப்பாக்கியை உத்தியோகபூர்வமாக அரசாங்கத்திடம் ஒப்படைத்ததற்கு ஜனாதிபதி செயலகத்தின் மக்கள் தொடர்பாடல் அதிகாரியை கடிதமூடாக அணுகியுள்ளார். இதற்கு அமைய ஜனாதிபதி செயலகத்தின் குறித்த பிரிவின் பணிப்புரைக்கு அமைய கொழும்பில் உள்ள போலீஸ் குழுவினர் பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவில் உள்ள வீட்டை குறித்த விடயம் தொடர்பில் கடிதமூடாக அறிவித்த நபருடன் வருகை தந்து அவ்வாயுதத்தை எடுத்து சென்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இவ்வாயுதத்தை சட்டவிரோதமாக வைத்திருந்ததாக சந்தேகிக்கப்படும் நபர் விமான டிக்கெட் மற்றும் விசா வழங்குதல் தொடர்பான உப முகவராக செயல்பட்டுள்ளதுடன் சுமார் 7க்கும் மேற்பட்ட மொழி அறிவு கொண்டவராக தன்னை இனங்காட்டி சமூகத்தில் நடமாடி வந்துள்ளமை தெரியவந்துள்ளது.